காணாமல் ஆக்கப்பட்ட இருபத்தேழு பேர் கண்டுபிடிக்கப்பட்டார்களா?
வணக்கம். நான் திருமதி லீலாதேவி ஆனந்த நடராஜா, வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் பொதுச் செயலாளர். இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பானது பொதுமக்கள், அதாவது பாதிக்கப்பட்ட மக்கள் தமது உறவுகளை கையளித்து பதினாறு வருடங்களாக தேடிக்கொண்டிருக்கும் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை தருவதற்கான ஒரு ஊடக சந்திப்பு இது. ஆஹ் ஏனென்று கேட்டால், கடந்த வாரம் ரெண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு கிளிநொச்சியில் வலிந்து சாரி காணாமல் ஆக்கப்பட்டோரின் அலுவலகம் ஓஎம்பி அலுவலகம் வந்து விசாரணை என்று ஆக்க பொதுமக்களை அழைத்திருந்தது. அது மாத்திரமல்ல, விசாரணைக்கு அழைக்கும் போது அவர்கள் குறிப்பிட்ட ஒரு ஆசை வார்த்தை, தாங்கள் இருபத்தேழு பேரை தேடி கண்டுபிடித்திருக்கின்றோம் என்ற ஒரு தூண்டிலுக்கு போடப்படும் மீனை போல ஒன்று போட்டிருக்கிறார்கள். அதை கண்டவுடனும் எல்லா உறவுகளுக்கும் ஒரு ஆசை, இருபத்தேழு பேரை கண்டுபிடித்து விட்டார்கள், எமது உறவுகளையும் கண்டுபிடித்து தரக்கூடும் என்ற ஆசையில் அங்கு சனம் சென்றுள்ளதை நான் எங்களால் அறிய முடிகிறது. அது மாத்திரமல்ல, ஒரு சிலர் எங்களுடன் தொடர்பு கொண்டிருந்தார்கள். இருபத்தி ஏழு பேரை கண்டுபிடித்துள்ளார்களாம், நாங்களும் அவர்களிடம் போனால் என்ன என்பது போல கேட்டிருந்தார்கள். இது எல்லாம் ஒரு பசப்பு வார்த்தை. ரெண்டு வருடங்களுக்கு முன்பு கடந்த ஆட்சி காலத்தின் போதே பல நாட்டு தூதுவர்களை அழைத்து பெரிய ரகசியத்தை புட்டு வைப்பது போல் தாங்கள் பதினேழு பேரை கண்டுபிடித்து விட்டோம் என்று அறிவித்திருந்தார்கள். அதன் பிற்பாடு எமது உறவுகளின் பிரதிநிதிகள், அரச தரப்பு பிரதிநிதிகள், ஓஎம்பி பிரதிநிதிகளை சுவிஸ் தூதரகம் சந்திக்க வைத்திருந்தது. அதிலே எமது கேள்விகளால் திணறடித்த ஓஎம்பி அலுவலர்கள் சலாப்பி விட்டு சென்று விட்டார்கள். ஏன்னா எமது கேள்விகளுக்கு அவர்களால் பதில் கூற முடியவில்லை. பதினேழு பேரை கண்டுபிடித்தோம் என்றார்கள். ஏன் எங்களுக்கு அந்த பேர் விவரத்தை தாருங்கள், ஒருவருக்காக தாருங்கள் என்று கேட்டபோது அவர்கள் சொன்ன பதில், நாங்கள் அந்த சர்வதேச விதிமுறைப்படி அந்த பெயரை அறிவிக்க வேண்டும், எங்களுக்கு ஒரு ஆறு மாதம் தேவை அந்த விதிப்படி அறிவிக்க. ஆறு மாதம் போய் ரெண்டு ரெண்டரை வருடங்கள் கழிந்து விட்டன. அவர்களுக்கு இன்னும் அந்த விதிமுறை சரிவரவில்லை. ஆறு மாதம் கடந்து நாங்கள் கேட்டபோது சொன்னார்கள், அவர்கள் தங்களது உறவுகளுக்கு தாங்கள் இருப்பதாக தெரிவிக்க வேண்டாம் என்று தங்களை கேட்டிருக்கிறார்களாம். அதுக்கு சில பொருத்தமான காரணங்களையும் சொல்கின்றார்கள். அவர்களது மனைவிமார் சில வேளை திருமணம் முடித்திருப்பார்கள், அப்போது ஒரு இக்கட்டு இருக்கும், அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் என்று கற்பனை கதைகளை புனைகிறார்கள். உண்மையாகவே இந்த ஓஎம்பி அலுவலகத்திற்கு தகுதி தராதரத்தின் அடிப்படையில் மட்டுமே ஆட்களை எடுக்கவில்லை. ஏன் என்று கேட்டால், உதாரணமாக அங்கு இருக்கும் அலுவல் செய்யும் அலுவலர்களை விட தகுதி கூடியவர்கள் விண்ணப்பித்தும் அவர்கள் தெரிவுக்காக அழைக்கப்படக்கூட இல்லை, இன்டர்வியூக்காக அழைக்கப்படக்கூட இல்லை. ஏனென்று கேட்டால் ஓஎம்பி அலுவலகத்துக்கு தேவைப்பட்டது பொய்யை மெய்யாக கூறும் ஆற்றல் மிக்க ஆட்கள் தான் தேவைப்பட்டது. எனவே அதில் நிபுணத்துவம் பெற்றவர்களைத்தான் அங்கு சேர்த்திருக்கிறார்கள். அவர்கள் காலத்திற்கு காலம் ஒவ்வொரு பொய்களை கூறி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த பாதிக்கப்பட்ட அப்பாவி அம்மாக்களை அரசாங்கத்திற்காக ஏமாற்றும் இந்த தமிழ் மக்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த அலுவலர்கள் வருங்காலங்களில் தமக்கென்று ஒன்று வரும்போதோ அல்லது அவர்களது பிள்ளைகள் எதிர்பாராத இன்னல்களை சந்திக்கும் போதோ ஆவது அவர்கள் உணர வேண்டும், அந்த அப்பாவி மக்களின் வயிற்றிலே அடித்து விட்டோம் நாங்கள் என்பதை அவர்கள் உணர வேண்டும். கேவலம் ஒரு சம்பளத்துக்காக இப்படியான பொய்களை அவிழ்த்து விடுகிறார்கள். ரெண்டரை வருடங்கள் ஆகிவிட்டது. அந்த கண்டுபிடித்தவர்களை பதினேழு பேராக இருந்த பேர் இப்போது இருபத்தேழு பேர் ஆகிவிட்டார்கள். அந்த அதை இந்த காணாமலாக்கப்பட்ட நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம் மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலாக எங்களுடன் தொடர்பு கொண்டு அந்த ஒருவருக்காவது அந்த உறவுகளை காட்ட முடியாத ஒரு ஓஎம்பி, எங்களுடன் கலந்து ஆலோசிக்க முடியாத ஒரு ஓஎம்பி வாய்ச்சவடால் மாத்திரம் விட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே பொதுமக்களே, நீங்கள் இதை நம்பாதீர்கள். உங்களது உறவுகளை அவர்கள் தேடித்தரப்போவதில்லை. இந்த காலத்தை கடத்தி இந்த ஃபைலை மூடி அவர்கள் ஏதோ ஒரு காசை கொடுத்து முடிக்க பார்க்கிறார்கள். சரி, அவர்கள் தற்போது ஒரு ரெண்டு லட்சம் காசை கொடுக்கிறார்கள். அதை அவர்கள் கூறுகிறார்கள், இல்லை இதுக்கு நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு சர்டிபிகேட் தர மாட்டோம், மரண சான்றிதழ் தரமாட்டோம் என்று. சரி, உண்மையிலே இந்த பதினாறு வருடங்களாக பிள்ளைகளை தொலைத்தவர்கள் மரணத்தின் விளிம்பில் இருக்கிறார்கள். உதாரணமாக பார்க்க போனால் நேற்று முன்தினம் ஒரு அம்மா இறந்திருக்கிறார். அவர் அந்த குடும்பத்தில் மூன்று பேர் காணாமல் இந்த அரசால் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள். ஆனா அந்த அம்மா எவ்வளவோ கஷ்டத்தின் மத்தியில் எங்களுடன் தேடி அலக்கழிந்து தற்போது இறைவனடி சேர்ந்திருக்கின்றார். அப்படி பார்க்கும்போது சரி, அரசு கொடுக்கும் காசை அந்த ரெண்டு லட்சத்தை அவர்கள் பெறுவது தப்பில்லை. ஆனால் இந்த அரசு அந்த காசை கொடுக்கும் விதம்தான் தப்பான விடயம். உண்மையாகவே இந்த ரெண்டு லட்சத்தை இடைக்கால கொடுப்பனவாக அவர்களுக்கு கொடுக்க விரும்பும் அரசாங்கம் அதை கொடுத்திருக்க வேண்டும். இந்த உதவி பிரதேச செயலகங்கள் மூலமாக கொடுத்திருந்திருக்கணும். சமர்த்தி கொடுப்பது போல் அந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகள் அத்தனை பேருக்கும் கொடுத்திருக்க வேண்டும். அதே உங்களிடம் பதிவதற்காக அது ஒரு தூண்டில் மீனாக போட்டு உங்களிடம் பதிய வைக்கிறீர்கள். ஏனென்றால் சர்வதேசத்திற்கு நீங்கள் எண்ணிக்கையை காட்டுவதற்காக. இவ்வளவு காலமும் நீங்கள் அந்த ஓஎம்பி தொடங்கின நாளிலிருந்து பதிவதற்கு பின்னடித்த உறவுகளை இழுப்பதற்காக நீங்கள் தற்போது இருபத்தி ஏழு பேரை கண்டுபிடித்து விட்டோம் என்பதையும் அந்த ரெண்டு லட்சத்தையும் பாவிக்கிறீர்கள். உண்மையாகவே இந்த அரசாங்கம் உண்மையாக இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு உதவி செய்யத்தான் உண்மையாக நினைக்கிறது சொன்னால் அந்த ரெண்டு லட்சத்தை பிரதேச செயலங்கள் ஊடாக கொடுப்பதில் எந்தவித சிக்கலும் இருக்காது என்று நினைக்கின்றேன். அப்படி செய்தால் மிகவும் உசிதமாகவே இருக்கும். கடந்த காலங்களில் கூட இந்த கிராம நிலதாரிகள் மூலமாக ஒரு மறைமுகமாக பொதுமக்களை அச்சுறுத்தி ஓஎம்பிக்கு பதிக்க செய்திருந்தார்கள். ஏனென்றால் நிவாரணம் நிப்பாட்டுப்படும் என்ற பயத்தால் கிராம சேவர் ஓஎம்பிக்கு பதியுங்கன்னு சொன்னோன்னா பதிந்த சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த உண்மையாக இந்த ஓஎம்பி மூலம் இந்த அரசு பிரச்சனையை தீர்க்க விரும்புகிறாரா என்றால் இல்லை. ஏனென்று கேட்டால் கடந்த அரசாங்கம் மைத்திரி காலத்தில் தான் இந்த ஓஎம்பி செய்ய தொடங்கப்பட்டது. அந்த கலந்தாலோசனை செயலி மூலம் மக்களின் அபிப்பிராயங்கள் பெறப்பட்டன. அதிலே நாங்கள் தொண்டு தொண்டா தொண்டின் அடிப்படையில் நாங்கள் அதற்காக உழைத்து அதற்குரிய விதப்புரைகள் ரெக்கமெண்டேஷன்கள் கொடுக்கப்பட்டது. அதிலே உண்மையாக இருந்தவர்கள் அந்த கலந்தாலோசனை செயலணியில் பெரும்பாலானவர்கள் சிங்களவர்கள் தான் இருந்தார். அதில் ஒருவர் மட்டும்தான் இருந்தார் தமிழர், அவருக்கு கூட தமிழ் தெரியாது. அவர்களால் பெறப்பட்ட அந்த அறிக்கை உண்மையாகவே ஒரு பெருமதியான அறிக்கை. அந்த அறிக்கையை கூட உள்வாங்காது சர்வாதிகார ரீதியிலே அந்த ஓஎம்பி சட்டம் மூலம் இயற்றப்பட்டது. அந்த ஓஎம்பி சட்டம் மூலத்தை பிழை என்று சொல்லி நாங்கள் கேட்டபோது எந்தவித அக்கறையும் எடுக்காமல் எங்கள் கருத்தை உள்வாங்காமல் சர்வாதிகாரமாக அந்த ஓஎம்பி சட்டம் மூலம் தயாரிக்கப்பட்டு ஓஎம்பி அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டது. அதற்கான நாங்கள் எதிர்ப்பை காட்டிய போது யாழ்ப்பாணத்திலே அதிகால வேளை நாலரை மணிக்கு நாங்கள் போவதற்கு முன்பாக அவர்கள் அந்த அலுவலகத்தை திறந்தார்கள். அதே போல கிளிநொச்சியிலே கோவிட் ஊரடங்கு கோவிட் கர்ஃபியூ முடக்கம் மூட்டம் நாளிலே ஒரு போர்டு கூட இல்லாமல் அந்த அலுவலகம் திறக்கப்பட்டது. திறந்தும் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அங்கு பல பல வேலைகள் நடைபெறுகின்றன. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த ரெண்டு வருடங்களுக்கு முன்னும் அங்கு நடந்த வேலைகள் கூட ஊடகங்கள் வழியே வந்திருந்தது. என்றால் மனிதர் பதிய போவதில்லை. எனவே அங்கு சில சில வேறு விதமான வேலைகளும் நடைபெற்றதாக ஊடகங்கள் வாயிலாக அறியக்கூடியதாக இருந்திருக்கும் உங்களுக்கு. எனவே உண்மையாகவே இந்த அரசாங்கம் வந்து ஓஎம்பி மூலமாக எங்கட பிரச்சனையை தீர்க்க விரும்பி இருந்தால் தான் பதவிக்கு வந்தவுடனே ஆவது இந்த நீங்கள் ஏன் இந்த ஓஎம்பியை நிராகரிக்கிறீர்கள் என்று அந்த எதிர்த்த தரப்போட கதைத்திருந்திருக்க வேண்டும். அதுல என்ன திருத்தங்கள் செய்ய வேண்டும், ஏன் வெறுக்கிறீர்கள், எங்களை திருப்பி எங்களின் சந்தேகத்தை போக்கி இருக்க வேண்டியது ஒரு பொறுப்பான ஒரு அரசாங்கத்தின் கடமை. அதை ஓஎம்பி கூட தெரிவிக்காத அவர்களுக்கு தேவை அவர்களின் சம்பளம், அவர்களின் உழைப்பு, அரசாங்கத்துக்கு விசுவாசமாக அந்த காணாமலாக்கப்பட்ட கோப்புகளை மூடுவதற்கான கள்ள வேலை திட்டம் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர வேறொன்றும் நடக்கவில்லை. நாங்களும் நடக்கும் ஊடக சந்திப்புகள்லையோ அல்லாட்டால் அனுப்பப்படும் மகஜர்கள்லையோ அல்லது சந்திக்கும் உயர் ஸ்தானிகர்களிடமோ நாங்கள் சொல்லும் ஒரே ஒரு விடயம், எமது உறவுகளை கண்டுபிடிப்பதற்கு இந்த ஓஎம்பியோ எதுவுமே தேவையில்லை. எங்களை விசாரித்து விசாரித்து காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையாகவே விசாரிக்க வேண்டியது அந்த எமது உறவுகள் கடைசி நேரத்தில் சரணடைந்த முள்ளிவாய்க்கால், மாத்தளன், ஓமந்தை போன்ற ஐந்து பிரதான இராணுவ காவலர்கள் தான் எமது உறவுகள் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடியதாக சரணடைந்தார்கள். அதற்கு பொறுப்பாக இருந்த இராணுவ அதிகாரிகளை கூப்பிட்டு இந்த ஓஎம்பியாவது விசாரித்தால் அவர்கள் எங்கு கொடுத்தார்கள் என்பதை அறிய முடியும். அதை விடுத்து அவர்களிடம் எதுவும் கேட்காமல் அவர்களை உயர் பதவிக்கு பரிந்துரை செய்வதும் உயர் பதவிக்கு அனுப்புவதுமாக இருந்து கொண்டு எங்களை திருப்பி திருப்பி விசாரித்து விசாரித்து காலத்தை போக்கடித்து போக்கடிப்பதானது இது இந்த அரசாங்கமும் பழைய அரசாங்கமும் போல தொடர்கிறது என்பதையே நமக்கு காட்டி நிற்கின்றது. உண்மையில் மற்ற விடயங்களில் இப்போ புதிய பழைய அரசாங்கம் தெரிவித்த ஒரு அலுவலரை அடுத்த அரசாங்கம் வந்தோன்னா மாற்றும். ஆனா இந்த ஓஎம்பி மட்டும் எல்லா அரசாங்கத்தாலுமே பேணி பாதுகாக்கப்பட்டு காலத்துக்கு காலம் புது அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஏனென்று கேட்டால் ஒட்டு மொத்தமாக சிங்கள அரசாங்கத்துக்கு இந்த தமிழ் மக்களின் கையளிப்பு, ஒப்படைப்பு, சரணடைந்த எல்லாவற்றையும் மழுங்கடிக்க செய்து இந்த போராட்டத்தை மழுங்கடிக்க செய்து இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் விடயத்தை முடிக்க வேண்டும் என்பதில் எல்லா அரசாங்கங்களும் ஒரே கொள்கையை பின்பற்றுகின்றன என்பது இதிலிருந்து தெரிய வருகின்றது. எனவே மக்களை உங்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, இவர்களின் பசப்பு வார்த்தைகளை நம்பி நீங்கள் ஏமாறாதீர்கள். என்று கேட்டால் அவர்கள் இந்த இருபத்தி ஏழு பேரை கண்டுபிடித்ததிலிருந்து அவர்கள் ஒரே அழுகை கோயில் என்று சொல்லி தெரிகிறது என்றால் தங்கட பிள்ளை இருக்கோ தெரியாது, போய் கேட்க போறோம், எங்க கேட்க போறோம் என்று எனக்கு மாறி மாறி தொலைபேசி அழை அழைப்பு வந்து கொண்டே இருக்கின்றது. அவர்களுக்கு விளங்கவில்லை, இவர்கள் ஏமாற்றுகிறார்கள் என்று சொல்லி. எனவே இந்த மனச்சாட்சி உள்ளவர்கள் இப்படியான பிரட்ட பிதட்டல்களை விட்டு ஒழுங்கான விதத்திலே தங்கள் அலுவலகத்தை பாதிக்கப்பட்டவர்கள் ஏற்ற ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்திலே அதை மறுசீரமைக்க முயற்சி செய்ய வேண்டுமே தவிர பொய் பிரட்டுகள் சொல்லி பொதுமக்களை ஏமாற்ற வேண்டாம் என்பதை நான் பகிரங்கமாக அவர்களுக்கு தெரிவித்து நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம், வவுனியா மாவட்டம், சண்முகம்பிள்ளை சரோஜினி. நாங்கள் இந்த ஓஎம்பியை ஏற்றுக்கொள்ள இல்லை. நாங்கள் ஓஎம்பி வருதுன்றவே திரத்தி திரத்தி கலைச்சு கொண்டே திரிஞ்ச நாங்கள். அப்படி இருந்தும் நாங்கள் இந்த ஓஎம்பி ஏற்றுக்கொள்ளாத காரணத்தால இந்த சர்வதேசம் எங்களை விட இல்லை. எதுக்கும் ஒருக்கா அவர்களிடம் நீங்கள் ஒரு அப்ளிகேஷனை கொடுத்து பாருங்கன்னு சொல்லி சொன்ன காரணத்தால நாங்கள் சரியென்று நாங்கள் இந்த எட்டு மாவட்டமும் சேர்ந்து நாங்கள் எல்லா மாவட்டத்தாலையும் கொடுக்க சொன்ன காரணத்தால அப்படி இருந்தும் ஒரு அஞ்சு அப்ளிகேஷன் நாங்கள் அவர்களிடம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கொடுத்த நாங்கள் கொடுத்து இதுவரை காலமும் எங்களுக்கு அவைகள் ஒரு மூன்று மாதத்தால எங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் கொடுத்த இது இந்த பதில்களை தாங்கள் தருவோம் என்று சொல்லி சொன்னவேல் இதுவரைக்கும் எங்களுக்கு தராத காரணத்தால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகியும் எங்களுக்கு அவைகள் அந்த பதில் தராத காரணத்தால சர்வதேசத்திலே நாங்கள் திருப்பியும் இதை இதை பற்றி நாங்கள் கதைச்சிருக்கிறோம். அது எங்களுக்கு எங்கள்கிட்ட தொடர்புக்கு வந்தது அப்படி என்றெல்லாம் இல்லாத அப்பட்டமான பொய்களையும் சொல்லி கொண்டிருந்தவைகள். இதுவரைக்கும் என்னட்டையோ நான் வவுனியா மாவட்டத்துல ரெண்டு பேர்ட்ட இது கொடுத்தேன். ஒன்று என்னுடையதும் இன்னொன்று சியாமலான்னு சொல்ற ஒரு பிள்ளைன்ற ஹஸ்பண்டிட ஒன்றும் அவரும் கடத்தப்பட்டது. நான் என்னுடைய மகன் கையில ஒப்படைச்சது. அதை அந்த விவரம் நாங்கள் கொடுத்த நாங்கள் இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த தொடர்பும் கிடைக்காத காரணத்தால எம்பசியில சொல்லி இருக்கணும்.
எங்களோட தொடர்புக்கு வந்ததாக. ஆனா அவை தொடர்புக்கு வர இல்லை, இதுவரைக்கும் வர இல்லை. வராத காரணத்தால நாங்கள் பிறகு நாங்கள் ஒரு மீட்டிங்குக்கு போயிருந்தோம் நாங்கள் கொழும்புக்கு. அந்த நேரம் நேரடியாக எங்களோட கதைச்சி போட்டு அவர் எங்கள்கிட்ட கேட்டிருந்தார், நீங்கள் ரகசியமாக தன்னோட மகேஷ் கட்டில இருந்து கேட்டிருந்தார், ரகசியமாக இந்த தொடர்பு இது எங்களுடைய பதிவுகளை தர சொல்லி. நான் அதுக்கு த சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லி போட்டேன். நான் எங்களுடைய செயலாளர்கிட்ட நாங்கள் சொன்ன நாங்கள் அப்ப அவ அதுக்கு எனக்கு சொல்லி இருந்தவே லெட்டர் ஒன்று துளைச்சி போட்டோம்னு சொல்லி லெட்டர் ஒன்று த அவையில தர சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்க தாரோம்னு சொல்லி எங்களோட செயலாளர் சொல்லி இருந்தா. அப்ப நாங்கள் அதை அது சம்பந்தமா கதைச்சு நாங்கள் அதுக்காகவே எந்த ஒரு பதிலும் அவை சொல்ல இல்லை. ரகசியமான முறையில தர சொல்லி கேட்டிருந்தவே நாங்க கொடுக்க இல்லை, நாங்க எந்த ஒரு பதிலும் கொடுக்க இல்லை. அவையில் அதுக்கு பிறகு எங்களோட அவையோட ஒரு தொடர்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்ப அவை இருபத்தேழு பேரை கண்டிருக்கிறோம்னு சொல்லினோம். இருபத்தேழு பேரை கண்டுபிடிச்சோன்னு சொன்னா எங்களுக்கு அவையில் சரியான முறையில எங்களுக்கு அவை தகவல் தர வேணும், ஆஹ் பேர் விவரம் தர வேணும், இன்னார் எந்த இடம் எந்த இடத்துல இருக்கணும் யார் யாருன்னு சொல்லி பேர் விவரங்கள் தர வேணும். தந்தாத்தான் நாங்கள் அவையில நம்பலாம். இவையில நம்பக்கூடிய நிலையில நாங்கள் இதுவரைக்கும் இல்லை. ஆனா அவர்கள் சொல்லலாம், அம்மாக்களை ஏமாத்தலாம், இருபத்தேழு பேர் இருக்கணும் அங்க கண்டன்னு சொல்லி சொல்லலாம். ஆனா நாங்கள் அதை நம்ப போறதில்லை. எங்களுக்கு சரியான இன்ன இன்ன இடத்துல இன்னார் இன்னார் இருக்கணும்ன்ற பேர் விவரத்தோட அவை ஆட்களை எங்களுக்கு தெரியப்படுத்தட்டும். அதுக்கப்புறம் நாங்கள் அவையில நாங்க நம்புவோம். அது மட்டும் நாங்கள் இந்த கதையை நாங்க நம்ப போறது இல்லையன்றதை நான் இந்த ஊடக வாயிலால தெரிவிக்கிறேன். நான்.